மூணார் கிராம பஞ்சாயத்தில் நடைமுறைப்படுத்திய கறவை பசு விநியோகம் செய்யும் திட்டத்தில் ஊழல் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பஞ்சாயத்தில் கடந்த தினம் கறவை பசுக்கள் விநியோகம் செய்ததில் அதிக ஊழல் நடந்துள்ளதாக CPI குற்றச்சாட்டுடன் முன்வந்துள்ளது. தரமில்லாத பசுக்கள் விநியோகம் செய்யப்பட்டதாகவும், விநியோகம் செய்யப்பட்ட பசுக்கள் அனைத்தும் உடனடியாக இறைச்சி கடைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டதாகவும் CPI Devikulam மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தெரிவித்துள்ளார். மூணார் கிராம பஞ்சாயத்தில் கடந்த தினம் விநியோகம் செய்யப்பட்ட கறவை பசு விநியோகத்தில் அதிக அளவில் ஊழல் நடந்துள்ளதாக CPI குற்றச்சாட்டுடன் முன்வந்துள்ளது. பஞ்சாயத்தில் பயனாளிகளுக்கு தரமில்லாத பசுக்களை பஞ்சாயத்து ஆட்சிக்குழு விநியோகம் செய்ததாகவும், விநியோகம் செய்யப்பட்ட பசுக்கள் உடனடியாக இறைச்சி கடைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் CPI Devikulam மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தெரிவித்துள்ளார்.
மூணாறு கிராம பஞ்சாயத்தில் மூணாறு வட்டாரத்தில் பால் உற்பத்தி செய்யும் ஆட்களுக்கு பசுமாடு வாங்கி கொடுக்கிறோம் என்ற பெயரை சொல்லி கண்துடைப்புக்கு மாட்டை வாங்கி கொடுக்கவும், அந்த மாடு வாங்கி கொடுத்ததுக்கு பின் 10 நிமிடத்திலேயே கறிக்கடை வியாபாரம் நடத்தும் மற்றும் அடிமாலி, பள்ளிவாசல் போன்ற இடங்களிலிருந்து வந்த வியாபாரிகளுக்கு மாட்டை விற்பனை செய்திருக்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்க விதமான ஒரு செயலாகவும் இருக்கிறது. போன்ற இடத்திலும் அதுபோலதான் மாடு வளர்த்தாதவர்களுக்கும் மாடு பால் உற்பத்தி செய்யாத நபர்களுக்கும் காசை கொடுத்து மற்றொரு மனிதனோட மற்றொரு ஆள்களின் மாட்டை காட்டி கொடுத்து போட்டோ எடுத்து அதற்கு காசு வாங்கியிருக்கிறார்கள். அது UDF panchayat பரணசமிதியோட சில மெம்பர்மார்களும் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டும் மற்றும் பஞ்சாயத்தோட முன் வைஸ் பிரசிடென்ட்டும் எல்லாம் இதுக்கு கூட்டு நின்னார்கள். இந்த வருடமும் அதுபோல் ஒரு செயல்தான் காங்கிரஸ் உறுப்பினர்கள், காங்கிரஸ் பஞ்சாயத்து மெம்பர்மார்கள் செய்திருக்கிறார்கள். இதை பற்றி விஜிலன்ஸ் அன்வேஷணம் நடத்த வேண்டும். இதை பற்றி காங்கிரஸ் கட்சியோட தலைவர்கள் இதற்கு பதில் கூற வேண்டும். பஞ்சாயத்தோட பிரசிடண்ட் இந்த விஷயத்தில் சரியான தீர்மானம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அவருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு இந்தியன் கம்யூனிஸ்ட் கட்சி வரும் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
பஞ்சாயத்தில் கடந்த தினம் விநியோகம் செய்யப்பட்ட பசு விநியோகத்தில் அதிக அளவில் ஊழல் நடந்துள்ளதாகவும், இதை குறித்து LDF மெம்பர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எங்களது பஞ்சாயத்து மெம்பர்மார்கள், CPI கட்சியோடும் இடதுசாரியோட பஞ்சாயத்து மெம்பர்மார்கள் இந்த விஷயத்தை பற்றி நேற்றைய தினம் நடத்திய கசாப்பு வியாபாரிகளுக்கு பசுமாட்டை விற்பனை நடத்திய ஆட்களுக்கு எதிராக விஜிலன்ஸ் அன்வேஷணத்துக்கு வேண்டி புகார் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இது மக்கள் புரிந்து கொண்டு இந்த காங்கிரசின் கொள்ளையையும் இந்த பஞ்சாயத்து பிரசிடண்ட் நடத்தக்கூடிய இந்த அனுமதியையும் பற்றி புரிய வேண்டும் என்று நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
கறவை பசு விநியோகத்தில் நடந்த ஊழலை குறித்து விஜிலன்ஸ் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் CPI மண்டலம் செயலாளர் தெரிவித்துள்ளார். News bureau, Munnar.